கடிகாரத்தில் 11:11 பார்ப்பது ஏன் வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? உலகெங்கிலும் உள்ள வெற்றிகரமான மக்கள், அவர்கள் பண்டைய இந்தியாவின் முனிவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைய நவீன கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் சரி, படுக்கைக்கு சற்று முன் அந்த சிறப்பு தருணத்தை தங்கள் வெற்றியின் ரகசியமாக கருதுவது ஏன்? இன்று நான் உங்களுக்கு ஒரு உண்மையைச் சொல்லப் போகிறேன், அது உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். இரவு 11:11 மணிக்கு அந்த 90 வினாடிகள் வெறும் 21 நாட்கள் உங்கள் சிந்தனை முறை, உங்கள் யதார்த்தம், உங்கள் வங்கி இருப்பு மற்றும் உங்கள் உறவுகள் அனைத்தும் மாறும். இது மந்திரம் அல்ல, இது ஒரு மறக்கப்பட்ட அறிவியல். நமது வேதங்களிலும் நவீன குவாண்டம் இயற்பியலிலும் மிகவும் சக்தி வாய்ந்த கருவியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால், இது உங்கள் நேரம் மாறப்போகிறது என்பதற்கான பிரபஞ்சத்திலிருந்து வரும் சமிக்ஞை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒரு சூழ்நிலையை கற்பனை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதயத்தில் தூய்மையான ஒருவர் இருக்கிறார். அவர் கடினமாக உழைக்கிறார். அவர் இரவும் பகலும் உழைக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் கடவுளுக்கு முன்பாக கைகளை மடிக்கிறார். அவரது வாழ்க்கை கொஞ்சம் எளிதாக மாற வேண்டும் என்று அவர் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்கிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் வெற்றியை நெருங்கும் போது அவர் தோல்வியடைகிறார். ஒருவேளை அவரது விதி மோசமாக இருக்கலாம் என்று அவர் உணர்கிறார். இரவில் அவர் தனது தலையணையில் அழுது, எனக்கு ஏன் இது நடக்கிறது? கடவுள் என் பேச்சை கேட்கவில்லையா என்று தன்னைத்தானே கேட்டுக்கொள்கிறார். அவரது தவறு என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அவரது தவறு அவரது கடின உழைப்பு அல்ல. அவரது தவறு அவரது நோக்கம் அல்ல. அவரது தவறு என்னவென்றால், பிரபஞ்சம் ஆமென் சொல்லத் தயாராக இருக்கும் நேரத்தில் அவர் எதிர்மறையாகச் சிந்திப்பதுதான். அவர் அறியாமலேயே தனது சொந்த தோல்வியை வெளிப்படுத்துகிறார். உங்கள் வாழ்க்கையில் இந்த நம்பிக்கையின்மையை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருந்தால், அல்லது நீங்கள் இவ்வளவு செய்கிறீர்கள் என்று உணர்ந்திருந்தால், ஆனால் உங்களுக்கு தகுதியானதை பெறவில்லை என்றால், வீடியோவை இப்போதே நிறுத்திவிட்டு கருத்துக்களில் நான் அதை உணர்கிறேன் என்று எழுதுங்கள். இது வெறும் கருத்து அல்ல. இந்த சுழற்சியை உடைக்க நீங்கள் தயாராக உள்ளீர்கள் என்பது பிரபஞ்சத்திற்கு ஒரு அறிவிப்பு. நீங்கள் நான் அதை உணர்கிறேன் என்று எழுதும்போது உங்கள் ஆற்றலை இந்த வீடியோவின் அதிர்வெண்ணுடன் இணைக்கிறீர்கள். இப்போது இதன் பின்னணியில் உள்ள உண்மையான ரகசியத்தை பற்றி விவாதிப்போம். பாருங்கள், நமது பண்டைய வேதங்கள், குறிப்பாக உபநிடதங்கள், அஹம் பிரம்மாஸ்மி என்ற ஒரு சிறந்த வாக்கியத்தை கொண்டுள்ளன. இதன் பொருள், நான் பிரபஞ்சம், நான் படைப்பாளர். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், நாம் நமது படைப்பு சக்தியை மறந்துவிட்டோம். இன்று நவீன அறிவியல் நியூரோபிளாஸ்டிசிட்டி மற்றும் ஆழ்மன மறுநிரலாக்கம் என்று அழைப்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் தியானம் மற்றும் மந்திர அறிவியல் வடிவத்தில் இருந்தது.
எகிப்தின் பிரமிடுகள் முதல் கிரேக்கத்தின் பண்டைய கோயில்கள் வரை இரவு சடங்குகள் எல்லா இடங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் இந்திய கலாச்சாரம் இதை பற்றிய மிகத் துல்லியமான விளக்கத்தை வழங்குகிறது. யதாமதி ததாகதி என்ற ஒரு பழமொழி எங்களிடம் உள்ளது. அதாவது, உங்கள் மனம் மற்றும் மனநிலையைப் போலவே உங்கள் வேகமும் விதியும் இருக்கும். பெரும்பாலான மக்கள் வாழ்க்கையில் தோல்வியடைவதில்லை, ஏனெனில் அவர்கள் வேலை செய்யவில்லை. அவர்கள் தங்கள் ஆழ்மன மனதின் சக்தியை எவ்வாறு பயன்படுத்துவது என்று தெரியாததால் அவர்கள் தோல்வியடைகிறார்கள். இரவு நேரம், குறிப்பாக நீங்கள் தூங்கும்போது, மிகவும் முக்கியமான நேரம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் நனவான மனம் அல்லது உங்கள் தர்க்க ரீதியான மனம் தூங்கும்போது உங்கள் ஆழ்மனம் முழுமையாக விழித்திருக்கும். அறிவியல் இதை தீட்டா மூளை அலைநிலை என்று அழைக்கிறது. அற்புதங்கள் நடக்கும் நிலை இதுதான். இந்த நேரத்தை நீங்கள் கட்டுப்படுத்தினால் உலகில் உள்ள எந்த சக்தியாலும் நீங்கள் விரும்பியதை அடைவதை தடுக்க முடியாது. இதுவே ஒற்றை. ஆம், நான் அதை மீண்டும் சொல்கிறேன். உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கான மிக முக்கியமான ஒற்றை வழி. இப்போது கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இங்கே நாம் அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தின் சங்கமத்தில் நிற்கிறோம். இதை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையின் கடிவாளம் உங்கள் கைகளில் இருக்கும். அறிவியல் அல்லது குவாண்டம் இயற்பியல் முழு உலகமும் பொருளால் ஆனது அல்ல, மாறாக ஆற்றல் மற்றும் அதிர்வுகளால் ஆனது என்று கூறுகிறது. பிரபஞ்சத்தின் ரகசியங்களை திறக்க விரும்பினால் ஆற்றல், அதிர்வெண் மற்றும் அதிர்வு பற்றி சிந்தியுங்கள் என்றும் நிகோலா டெஸ்லா கூறினார். இப்போது கேள்வி என்னவென்றால், ஏன் 11:11? எண் கணிதத்தில் 11 என்பது முதன்மை எண் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு நுழைவாயில், உங்கள் நனவு மற்றும் ஆழ் மனதிற்கு இடையிலான தடையை அதிகபட்சமாக மெல்லியதாக்கும் ஒரு கதவு. உங்கள் கடிகாரத்தில் 11:11 ஐ பார்க்கும்போது அது பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சமிக்ஞையாகும். இது சீரமைப்பு இப்போதுதான் என்பதற்கான சமிக்ஞையாகும். நீங்கள் இப்போது நினைப்பது உங்கள் ஆன்மாவின் ஆழத்திற்கு நேரடியாகச் செல்லும் விதையாக இருக்கும். இது பண்டைய இந்தியாவில் நீண்ட காலத்திற்கு முன்பே புரிந்து கொள்ளப்பட்டது. சிவபெருமானைப் பாருங்கள். அவர் ஆதியோகியாக கருதப்படுகிறார். அவரது நெற்றியில் உள்ள மூன்றாவது கண் எது? அது ஒரு உடல் கண் அல்ல. இது உங்கள் ஆழ்மனதின் விழிப்புணர்வை குறிக்கிறது. நமது இரண்டு வெளிப்புறக் கண்களும் மூடப்படும்போதுதான் உள்கண் திறக்கும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான ஒரு உரையான விஞ்ஞான பைரவ் தந்திரத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு நனவை எழுப்புவதற்கான 112 முறைகளை சொல்கிறார். மேலும் இந்த முறைகள் பல சுவாசம் மற்றும் தியானத்தை அடிப்படையாக கொண்டவை என்பதைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இரவு 11:11 நீங்கள் தூக்கத்திற்கு தயாராகும்போது உங்கள் மூளை இயற்கையாகவே ஆல்பா மற்றும் தீட்டா அலைகளுக்கு இடையில் ஊசலாடுகிறது. நீங்கள் ஹிப்னாடிஸுக்கு மிகவும் தயாராக இருக்கும் நேரம் இது.
இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளைப் பற்றி நீங்கள் சிந்தித்தால் நீங்கள் எளிதாக தூங்கலாம். உங்கள் ஆழ்மனதை உங்களுக்கு மேலும் பிரச்சனைகளை கொடுக்க கட்டளையிடுகிறீர்கள். ஆனால் நான் இப்போது உங்களுக்குச் சொல்லப்போவதைச் செய்தால் நீங்கள் ஒரு அதிசயத்தை உருவாக்குவீர்கள். இப்போது அடுத்த 21 நாட்களுக்கு ஒரு நாளை கூட தவறவிடாமல் நீங்கள் பின்பற்ற வேண்டிய நுட்பத்திற்குச் செல்வோம். 21 நாள் கருத்து அறிவியல் மற்றும் ஆயுர்வேதம் இரண்டிலும் வேரூன்றியுள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நவீன நரம்பியல் அறிவியல் நமது மூளையில் நரம்பியல் பாதைகள் உருவாகவும் எந்த பழைய பழக்கமும் மாறவும் குறைந்தது 21 நாட்கள் ஆகும் என்று கூறுகிறது. இது உங்கள் மூளையின் ஹார்ட் டிஸ்கை வடிவமைத்து புதிய மென்பொருளை நிறுவுவது போன்றது. இரவு 11:11 ஆனவுடன் நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். உங்கள் தொலைபேசியை ஒதுக்கி வைக்கவும். இந்த 90 வினாடிகள் உங்களுக்கும் அந்த உயர்ந்த சக்திக்கும் இடையிலான நேரம். உங்கள் முதுகெலும்பை நேராக வைத்து கண்களை மூடு. முதல் படி 3 ஆழமான சுவாசங்களை எடுப்பது. நீங்கள் கேட்கலாம், ஏன் சுவாசம் மட்டும்? நமது யோகா நூல்கள் சலேவாதே சல சித்தம் நிச்சலே நிச்சலம் பவேத் என்று கூறுகின்றன. இதன் பொருள், உங்கள் சுவாசம் நகரும் வரை உங்கள் மனம் அமைதியற்றதாகவே இருக்கும். நீங்கள் உங்கள் சுவாசத்தை ஆழமாகவும் நிலையாகவும் வைத்திருக்கும் போது உங்கள் மனம் அமைதியடைந்து பிரபஞ்சத்தின் அதிர்வெண்ணுடன் நீங்கள் இணைகிறீர்கள். முதல் ஆழமான மூச்சை எடுத்து பிரபஞ்சத்தின் அனைத்து நேர்மறை ஆற்றலும் உங்களுக்குள் நுழைவதை உணருங்கள். நீங்கள் மூச்சை வெளியேற்றும்போது அன்றைய சோர்வு மற்றும் எதிர்மறைத்தன்மை வெளியிடப்படுவதை உணருங்கள். இரண்டாவது ஆழமான மூச்சை எடுத்து உங்கள் மனதை முழுவதுமாக காலி செய்யுங்கள். மூன்றாவது ஆழமான மூச்சோடு உங்களை முழுமையாக நிதானப்படுத்துங்கள். இப்போது நீங்கள் இந்த அமைதியான நிலையில் இருக்கும்போது வேதங்களின் சாராம்சமான ஒரு வாக்கியத்தை மனதளவில் மீண்டும் சொல்லுங்கள். நான் என்ன நினைக்கிறேனோ அதுவாகவே மாறுகிறேன். இந்த வாக்கியத்தை மனப்பாடம் செய்யக்கூடாது, அதை உணர வேண்டும். உபநிடதங்களில் மிகவும் பிரபலமான ஒரு வசனம் உள்ளது. யத் பாவம் தத்பவதி. அதாவது, நீங்கள் எப்படி உணர்கிறீர்களோ அப்படியே ஆகிறீர்கள். மேற்கத்திய உலகம் இதை ஈர்ப்பு விதி என்று அழைத்துள்ளது. ஆனால் இது உண்மையில் நமது முனிவர்களின் கண்டுபிடிப்பு. தீட்டா நிலையில் 11:11 மணிக்கு நான் என்ன நினைக்கிறேனோ அதுவாகவே மாறுகிறேன் என்று நீங்கள் கூறும்போது நீங்கள் பிரபஞ்சத்தை சவால் செய்யவில்லை. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் உங்கள் சக்தியை பெறுகிறீர்கள். இந்த வாக்கியத்தை உங்கள் மனதில் குறைந்தது 11 முறை திரும்பத் திரும்பச் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் இந்த வரியைச் சொல்லும்போது நீங்கள் எப்படி இருக்க விரும்புகிறீர்களோ அதுவாக மாறுவதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் பணக்காரராக விரும்பினால் அந்த செல்வம் உங்களிடம் இருப்பதாக உணருங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருப்பதாக உணருங்கள்.
எகிப்திய கலாச்சாரத்தில் கூட பாதை வழிபாட்டின் போது நோக்கமும் கவனமும் மிகவும் மதிக்கப்பட்டன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கிரேக்க தத்துவமும் விஷயத்தை விட மனதை ஆதரித்தது. ஆனால் இந்திய தத்துவம் மிகவும் ஆழமானது. ஏனென்றால் நீங்கள் கடவுளிடமிருந்து பிரிக்கப்படவில்லை என்று அது உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் படைப்பாளர். நான் என்ன நினைக்கிறேனோ அதுவாகவே மாறுகிறேன் என்று நீங்கள் கூறும்போது நீங்களே பொறுப்பேற்கிறீர்கள். பெரும்பாலான மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடவுள் தங்களுக்கு தவறு செய்துவிட்டார் என்று புலம்புவதில் செலவிடுகிறார்கள். அவர்களுக்கு துரதிர்ஷ்டம் இருக்கிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், உங்கள் யதார்த்தம் உங்கள் சொந்த எண்ணங்களின் பிரதிபலிப்பு. இது ஒரு கடுமையான உண்மை, ஆனால் இது இறுதி உண்மை. இது ஒரு பயிற்சி மட்டுமல்ல, இது ஒரு தவம். அடுத்த 21 நாட்களுக்கு இது உங்கள் சோதனை. நீங்கள் தூங்கலாம் அல்லது முதல் 2 அல்லது 3 நாட்களுக்கு மறந்துவிடலாம். ஆனால் நீங்கள் நிறுத்தக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் 90 வினாடிகள் கூட உங்களுக்காக ஒதுக்க முடியாவிட்டால் வெற்றியை கனவு காண உங்களுக்கு உரிமை இல்லை. உங்களை ஊக்குவிக்க நான் இங்கு இல்லை, உங்களை எழுப்ப நான் இங்கே இருக்கிறேன். இதுதான் ஒரே முறை. ஆம், நான் மீண்டும் சொல்கிறேன். ஈர்ப்பு விசையைப் போலவே செயல்படும் ஒரே முறை இதுதான். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் ஈர்ப்பு விசை எப்போதும் செயல்படும். அதேபோல் இந்த அதிர்வு விதி எப்போதும் செயல்படும். இன்று நாம் தகவல் சுமையின் யுகத்தில் வாழ்கிறோம். ஆயிரக்கணக்கான வீடியோக்களை பார்க்கிறோம், புத்தகங்களை படிக்கிறோம், ஆனால் எதையும் பயன்படுத்துவதில்லை. அறிவு என்பது நடைமுறைக்கு மொழிபெயர்க்கப்படுவது என்று நமது வேதங்கள் கூறுகின்றன. இந்த 11-11 நுட்பத்தை கேட்டு நாளை இரவு அதை செயல்படுத்தவில்லை என்றால் அந்த அறிவு உங்களுக்கு விஷமாக மாறும். ஏனென்றால் இப்போது உங்களுக்கு தீர்வு தெரியும், ஆனாலும் நீங்கள் இன்னும் ஒரு பிரச்சனையில் வாழ்கிறீர்கள். டாக்டர் ஜோ டிஸ்பென்சா மற்றும் ப்ரூஸ் லிப்டன் போன்ற நவீன விஞ்ஞானிகள் தங்கள் ஆராய்ச்சியில் நம் மரபணுக்களை நம் எண்ணங்களால் மாற்ற முடியும் என்பதை நிரூபித்துள்ளனர். இது எபிஜெனெடிக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் உயிரியலை மாற்ற முடியுமா என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வங்கி அறிக்கையையோ அல்லது உங்கள் உறவையோ மாற்ற முடியாதா? நிச்சயமாக. உங்களுக்கு தேவையானது சரியான நேரத்தில் சரியான சுத்தியலை அடிப்பதுதான். அந்த சரியான தருணம் இரவு 11:11. இந்த நேரம் இயற்கையில் ஒரு கோளாறு, உங்கள் விருப்பத்தை நேரடியாக பிரபஞ்ச கணினியில் தட்டச்சு செய்யக்கூடிய ஒரு மாயாஜால தருணம். பிரபஞ்சம் வார்த்தைகளை அல்ல, உணர்ச்சிகளின் மொழியை புரிந்து கொள்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் அந்த வாக்கியத்தை பேசும்போது நீங்கள் நடுங்க வேண்டும். உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லிலும் அந்த அதிர்வை நீங்கள் உணர வேண்டும். இதுதான் உணர்வுதான் ரகசியம் என்று அழைக்கப்படும் ரகசியம். இப்போது ஒரு முக்கியமான விஷயம். 21 நாட்களுக்குப் பிறகு என்ன நடக்கும்? 21 நாட்களுக்குப் பிறகு இது உங்கள் பழக்கமாக மாறும். உங்கள் அன்றாட முடிவுகள் மாறத் தொடங்குவதை நீங்கள் கவனிப்பீர்கள்.
உங்களை தொந்தரவு செய்த நபர்கள் அல்லது சூழ்நிலைகள் திடீரென்று உங்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்துவிடும் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள், புதிய நபர்கள் மற்றும் செல்வத்திற்கான புதிய பாதைகள் தானாகவே தோன்றும். அவர்கள் மனம் திறக்கத் தொடங்குவார்கள். மக்கள் இதை ஒரு அதிசயம் என்று அழைப்பார்கள். ஆனால் இது அன்றிரவு உங்கள் 90 வினாடிகள் கடின உழைப்பின் விளைவு என்பதை நீங்கள் அறிவீர்கள். முடிவில் நமக்கு இரண்டு பாதைகள் உள்ளன என்று நான் எளிமையாகச் சொல்வேன். ஒன்று, அதே சலிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து அழுது மற்றவர்களை குறை கூறுவது. மற்றொன்று, நமது பண்டைய அறிவு மற்றும் நவீன அறிவியலின் இந்த சக்தி வாய்ந்த சூத்திரத்தை பயன்படுத்தி நமது சொந்த யதார்த்தத்தை உருவாக்குவது. தேர்வு உங்களுடையது. குருக்ஷேத்திரத்திலும் அர்ஜுனனுக்கு ஒரு தேர்வு இருந்தது. அவர் கிருஷ்ணரை கேட்டு வரலாற்றை மாற்றினார். இன்று உங்களுக்கும் இந்த கிருஷ்ணர் அறிவு வடிவில் இருக்கிறார். நீங்கள் அர்ஜுனனாக மாறி உங்கள் இலக்கை அடையத் தயாரா? உங்களுக்குள் ஒரு சிறிய நெருப்பு எரிந்திருந்தால், ஆம், நான் என் வாழ்க்கையை மாற்றத் தயாராக இருக்கிறேன் என்று நீங்கள் உணர்ந்தால் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். இன்றிரவு 11:11 மணிக்கு உங்கள் அலாரம் அமைக்கவும். நாளை காலை நீங்கள் எழுந்ததும் இந்த வீடியோவில் நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள் என்று சொல்லுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று மாறுகிறீர்கள். இன்றிரவு முதல் வெற்றியைப் பற்றி மட்டுமே சிந்தியுங்கள். வெற்றி உங்களுடையதாக இருக்கும்.